வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் நம்ம வீட்டு கல்யாணம். கதைக்குள்ள போலாமா? என்னங்க செய்தி கேட்டீங்களா என்று பரபரப்பாக உள்ளே வந்த மாதவி சோஃபாவில் அமர்ந்து கொண்டு பேப்பர் படித்துக் கொண்டிருந்த சண்முகத்தை பார்த்து, ஆமா இப்ப பேப்பர் தான் ரொம்ப முக்கியமா என்று அவர் கையில் இருந்த பேப்பரை வடுக்கென பிடுங்கினாள். உம் ஆரம்பிச்சிட்டியா? சொல்லு, இன்னைக்கு எங்க போன, என்ன ஊர் விஷயத்தை தெரிஞ்சிட்டு வந்த? என்னங்க என்ன நீங்க பேசுறத பார்த்தா நான் என்னவோ காலங்காத்துல எழுந்து கோவிலுக்கு போறேன்ற பேர்ல ஊர் பொம்பளைங்க கிட்ட வம்பு பேசிட்டு வர்ற மாதிரி இல்ல பேசுறீங்க என்று கன்னத்தில் கையை வைத்தாள் மாதவி. அதுதான் நீயே எல்லாத்தையும் சொல்றியே, அப்புறம் நான் வேற தனியா சொல்லணுமா என்று முணுமுணுத்த தன் கணவரை பார்த்தவள், என்னங்க அப்படியே வாய்க்குள்ளேயே பேசிக்கிறீங்க, தைரியம் இருந்தா நேர்ல சொல்ல வேண்டியது தானே என்றாள் குண்டு விழிகளை உருட்டி கொண்டு. அதுதான் இல்லைன்னு ஆயிடுச்சே, அப்புறம் என்ன? என்னைக்கு உன் கழுத்துல தாலி கட்டணும் அன்னைக்கே என் தைரியம் எல்லாம் ஆபீஸோட சரி. ஆமா, இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல, பேருக்கு தான் பெரிய ஆபீசரு, ஆனா வீட்டுல உங்களை விட வயசுல சின்னவரு, கூட பிறந்த தம்பி உங்களை மதிக்கிறாரா? அடியே, அவன் பொண்டாட்டிக்கும் உனக்கும் தான் ஒத்து போகலன்னு அவங்க தனியா சொத்தை பிரிச்சுக்கிட்டு எதிர்க்கவே வீடு வாங்கி போயிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவங்கள பத்தி தினமும் ஓயாது பேசிட்டு இருக்கிற? ஆமா பேசுறாங்க உங்க தம்பிய பத்தி. என்னதான் நாம பிரிஞ்சு தனியா போயிட்டாலும் வீட்டுக்கு பெரியவங்கன்னு ஏதாவது மரியாதை மட்டும் இருக்குதா அவங்களுக்கு? சரி, நீ தான் பெரிய மனுஷியாச்சே, நீ தான் விட்டு கொடுத்த அந்த கோமதி கூட பேசக்கூடாதா? ஆ, இந்த வீட்டுக்கு நான் தான் முதல்ல வந்தவ. ஆனா அந்த பஜாரி எதுக்கெடுத்தாலும் அவதான் முன்னாடி வந்து நின்னு எல்லாத்துக்கும் பீத்திக்கிறா. பெரியவன்னு அவளுக்கு ஏதாவது உடம்புல பயம் இருக்கா? நான் எது பண்ணாலும் ஏட்டிக்கு போட்டியாவே தான் பண்றது. நான் என் பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சேன்னு உடனே அவ பொண்ணை படிக்க வச்சா. நாம நம்ம கனிமொழிக்கு சிங்கப்பூர்ல மாப்பிள்ளைய பார்த்தோன்னு இப்ப அவ பொண்ணு காயத்ரிக்கு அமெரிக்கால மாப்பிள்ளை பார்த்திருக்கா. அடியே அடியே அடுக்கிக்கிட்டே போகாதடி. அந்த பொண்ணு காயத்ரி சின்ன வயசுல இருந்தே நல்லா படிக்கிற பொண்ணு. அப்பவே யார் கேட்டாலும் நான் இன்ஜினியர் தான் ஆக போறேன்னு சொல்லிட்டு இருப்பா. அதுவும் இல்லாம நம்ம வேதாந்த் கிட்ட அப்பவே அந்த படிப்பை பத்தி கேட்டுட்டே இருப்பா. பிளஸ் டூல நல்ல மார்க் எடுத்தா அவளுக்கு இன்ஜினியரிங் சீட்டு கிடைச்சது. இதுக்கும் கோமதிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குதுன்னு இதுல அவளை கொண்டு வந்து சேர்க்கிற? ஆமா, உங்க தம்பி பொண்டாட்டிய பத்தி ஏதாவது சொல்லிட்டா உங்களுக்கு ஆகாதே. ஆயிரம் இருந்தாலும் உங்க சொந்தம் இல்ல, விட்டு கொடுப்பீங்களா? இதோ பாரு மாதவி, நான் உன்னை மட்டும் சொல்லல, அந்த கோமதியும் அதே போலதான். அவளுக்கு நீ பண்றதெல்லாம் தப்பா படுது. அவ உன்னை வெறுப்பேத்த ஏதாவது பண்றா, நீயும் ஏட்டிக்கு போட்டியா ஏதாவது பண்ற. இதனால நீங்க ரெண்டு பேரும் தான் அவசப்படுறீங்க. அது மட்டுமா, நடுவுல இருக்கிற எங்க எல்லாரையும் இல்ல சேர்த்து வம்புல மாட்டி விடுறீங்க.
அப்படி என்னங்க உங்களை வம்புல மாட்டி விட்டோம்? பின்ன என்ன மாதவி, உனக்கு பயந்துகிட்டு நம்ம பசங்களும் இங்க வந்தா அவங்க வீட்டுக்கு போக பயப்படுறாங்க. அந்த காயத்ரி பொண்ணா அப்படிதான், எதிர்க்கவே இருந்துகிட்டு அவளால ஃப்ரீயா வர முடியுதா? அவ வரும்போதெல்லாம் ஏதாவது குத்தலா பேசுற, அப்படியே அவ வந்து போயிட்டு தான் இருக்கா. நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், பெரியவங்க சண்டையில குழந்தைங்களை இழுக்காதீங்கன்னு. இதனால பாரு, சித்தப்பா சித்தப்பான்னு பாசமா வளர்ந்த நம்ம பசங்க இப்பெல்லாம் அவன் கிட்ட பேசவே பயப்படுறாங்க. அந்த குழந்தையும் இங்க வர முடியாம இருக்குது. ஆஹ் அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நம்ம பசங்க உங்க தம்பி கிட்ட வாரம் ஒரு நாள் பேசிட்டு தான் இருக்காங்க. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் என்று சண்முகம் கேட்டுக்கொண்டிருக்க, அம்மா என்னம்மா வேலையெல்லாம் ஆயிடுச்சா? துணிய ஊற போட்டியா? நான் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் போகணும் என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தாள் முனியம்மா. வாடி, இப்பதான் நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். இன்னைக்கு லீவுன்றதால உங்க ஐயா இன்னும் குளிக்காம உக்காந்துட்டு இருக்காரு. அவரு குளிச்சு முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ துணியை துவைக்க போ, அதுக்குள்ள சாமான தேய்ச்சி போடு என்றாள். சரிம்மா, நான் போய் சாமான தேய்க்கிறேன், இந்த கூடையை இப்படி வச்சுட்டு போறேன், எடுத்து எங்கேயாவது போட்டுடாத என்று அந்த சுவர் ஓரமாக அவள் கொண்டு வந்த உயர் கூடையை வைத்தாள் முனியம்மா. அதில் இரண்டு டிஃபன் பாக்ஸுகள் இருந்தது. என்னடி இது, காலையில வரும்போதே சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டியா என்ன என்று அந்த கூடையை பார்த்தாள் மாதவி. இல்லம்மா, எதிர் வீட்ல நம்ம கோமதி அம்மா கொடுத்தது, காலையில பொங்கலும் சாம்பாரும் செஞ்சுதான். பா, வீடே மணத்து கிடந்தது, எனக்கும் டப்பால போட்டு கொடுத்தது. ஆமா, பெரிய பொங்கல். நான் இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி பண்றேன்டி மதியத்துக்கு, அதை சாப்பிட்டு பாரு, அப்புறம் எது ருசின்னு உனக்கே தெரியும் என்றாள் மாதவி. சரிம்மா, செய் செய், நீ செஞ்சா ஏழு ஊருக்கும் இல்ல மணக்கும். அந்த பொங்கல் இன்னா நீ செய்யற பிரியாணிக்கு வருமா? ஆனா நான் இங்க துண்ணலம்மா, டப்பால போட்டு கொடு, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறேன் என்று குஷியாக உள்ளே சென்றாள் முனியம்மா. அவள் சென்றதும் பெருமையாக சிரித்து கொண்டு தனது கணவரை பார்த்த மாதவி, பாத்தீங்களா, ஒரு வேலைக்காரிக்கு தெரியுது என்னோட சமையல் அருமை. ஆனா இப்படி ஒரு நாளாவது நீங்க என்ன பாராட்டி இருப்பீங்களா? அடியே, அவ உனக்கும் கோமதிக்கும் இருக்கிற பிரச்சனையில நல்லா ரெண்டு பக்கமும் தூண்டி விட்டு நடுவுல குளிர் காயறா. இன்னைக்கு பாரு, உன்னை பத்தி அங்க சொல்லி அவளை ஏத்தி விட்டு டிஃபனை வாங்கினா மாதிரி அவளை பத்தி இங்க சொல்லி உன்கிட்ட மதியம் சாப்பாட்டுக்கு ஆர்டர் கொடுத்துட்டா. இது தெரியாம நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஏமாளியா இருக்கீங்க என்று தலையில் அடித்து கொண்டார் சண்முகம். மாதவிக்கும் அவ சொல்வது ஒருவாறு உண்மையாக இருக்குமோ என்று பட்டாலும் அவள் வீம்பு பிடித்த மனது அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி அது போட்டோம், உங்க தம்பி பொண்ண அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க வராங்களாம். ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனா நாம வீட்டுக்கு பெரியவங்க, நம்மள மதிச்சு உங்க தம்பி ஒரு வார்த்தை சொன்னாரா? இல்ல தம்பி மக தம்பி மகனை தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்களே அந்த காயத்ரிய, அவதான் வந்து சொன்னாளா என்று அவள் கூறிக்கொண்டிருக்க, பெரியப்பா என்ன பண்றீங்க என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்தாள் காயத்ரி. அவளை பார்த்ததும் முகமலர்ந்த சண்முகம், வாமா காயத்ரி வா வா, உனக்கு ஆயுசு நூறு, இப்பதான் உங்க பெரியம்மா உன்னை பத்தி பேசிட்டு இருந்தா என்று அவளை அழைத்து அருகில் அமர வைத்துக் கொண்டார். இதை பார்த்த மாதவியின் முகம் மாறியது. அப்படியா, அவங்க அம்மா பத்தியிலே எப்போ பேசிட்டு இருப்பாங்க, என்ன பத்தி கூட பெரியம்மா பேசுறாங்களா என்று கிண்டலாக கேட்டுக்கொண்டு மாதவியை பார்த்தாள் காயத்ரி. சண்முகம் சிரித்து கொண்டு, அப்படியே கரெக்டா சொல்றியே என்றார். இதுல என்ன பெரியப்பா இருக்கு, எங்க வீட்டுல அம்மா பெரியம்மாவை பத்தி தான் எப்பவும் பேசிட்டு இருப்பாங்க, அதே கதை தானே இங்கேயும் நடக்கணும், அதுதான் என்றாள் சிரித்து கொண்டு. ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல பாரு, உன்னை பத்தியும் உங்க அம்மாவை பத்தியும் பேசுறதுக்கு என்று சிலிர்த்து கொண்ட மாதவின் அருகில் சென்ற காயத்ரி அவள் தோள்களை பிடித்து கொண்டு, பெரியம்மா நீங்க தாராளமா எங்களை பத்தி பேசலாம், அதுக்கு முழு உரிமை உங்களுக்கு இருக்கு என்றாள். ஆஹ் இப்படியே பேசி உங்க பெரியப்பா வேணா ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது. உங்களை யாராலையும் ஏமாத்த முடியாது பெரியம்மா, உங்க சாமர்த்தியத்தை பத்தி எனக்கு தெரியாதா? போதும் ஐஸ் வச்சுது, உங்க சாமர்த்தியம் எல்லாம் எனக்கு வராதுடிமா. இவ்வளவு பாசமா பேசுறியே, உன்னை பொண்ணு பார்க்க அடுத்த வாரம் உன் பையன் வீட்டுல இருந்து வராங்களாமே, வீட்டுக்கு பெரியவங்க வந்து எங்க கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்ல தெரிஞ்சுதா? உங்க அம்மா அப்பா மாதிரி நீயும் கமுக்கமா இருந்துட்டியே. பெரியம்மா, நேத்து தான் எனக்கே விஷயம் தெரியும். அம்மாவோட தூரத்து சொந்தமா அம்மா கிட்டயே முந்தா நேத்து தான் போன்ல பேசியிருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட கூட இன்னும் சரியா கலந்து பேசல. அதுக்குள்ள அவங்களே அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டாங்களாம். அம்மாவும் அப்பாவுமே டென்ஷனா இருக்காங்க. நேத்து தான் ராத்திரி நான் வேலையில இருந்து வந்ததும் எனக்கே தெரியும். உடனே காலையில ஓட்டமா ஓடி வந்துட்டேன். ஆமா, அதுக்குள்ள உங்களுக்கு யாரு சொன்னது என்று காயத்ரி கேட்டுக்கொண்டிருக்க உள்ளிருந்து வெளியே வந்த முனியம்மா அவளை பார்த்து அமைதியாக தோட்டத்திற்கு சென்றாள். அவளை பார்த்த காயத்ரி, எல்லாம் இவ வேலைதானா என்று கூறிவிட்டு, பெரியப்பா பையன் பேரு ரகுவான், அவரு தெரியும்டி சாப்ட்வேர் இன்ஜினியரா அமெரிக்கால இருக்கான், கல்யாணம் ஆனதும் உன்னையும் அங்க கூட்டிட்டு போயிடுவான், அதுதானே என்றாள் மாதவி. சண்முகமும் காயத்ரியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சரிம்மா, நல்லது, பையனோட டீடைல்ஸ் எல்லாம் கூட நான் நம்ம வேதாந்த் கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்றேன் என்றார். ஆமா பெரியப்பா, அண்ணன் கிட்ட நானும் பேசுறேன். அண்ணன் இப்ப அங்கதானே இருக்காரு, அவர் விசாரிப்பாரு. நானே உங்ககிட்ட அதை பத்தி சொல்லலான்னு தான் வந்தேன் என்றாள் காயத்ரி. ஆமாண்டி, என் பையன் படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போனது வேலை பார்க்க, உனக்கு தரகு வேலை பார்க்க இல்ல என்றாள் மாதவி வடுக்கென்று. அதை ஒன்றும் காதில் போட்டுக் கொள்ளாத காயத்ரி, சரி பெரியப்பா நான் போயிட்டு வரேன் என்று எழுந்து கொண்டாள். எங்கம்மா இன்னைக்கு லீவு தானே, இரு சாப்பிட்டு போவ. இல்ல பெரியப்பா, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், நாங்க இன்னைக்கு வெளியில போறோம் என்றாள். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்றார் சண்முகம். பெரியம்மா பாய் என்று அவளை கன்னத்தில் கிள்ளி விட்டு சென்றாள் காயத்ரி. சண்முகம் அதை பார்த்து சிரிக்க முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே சென்றாள் மாதவி.
தட்டில் இட்லியுடன் சேரில் அமர்ந்து கொண்டிருந்த வரதனுக்கு சட்னி எடுத்து வந்து ஊற்றினாள் கோமதி. என்ன கோமு, இன்னைக்கு நம்ம காயத்ரி எங்க அண்ணன் வீட்டுக்கு போறத பாத்துக்கிட்டு அமைதியா இருக்கிற, ஆச்சரியமா இருக்கே என்றான். நான் வேண்டான்னு சொன்னா அவ கேட்கவா போறா? அதுவும் இல்லாம அவ எப்படியும் பையன் வீட்டுல இருந்து அடுத்த வாரம் வர்றத பத்தி உங்க அண்ணன் கிட்டயும் அண்ணிக்கிட்டயும் சொல்லுவா. அதுக்குதான் நானும் பேசாம இருந்தேன். என்ன இது உலக அதிசயம்? ஆனாலும் அவ சொல்றதுக்கு முன்னாடி நாம சொல்லிட்டா நல்லா இருக்கும். அட நீங்க ஒண்ணு, அவங்களுக்கு மரியாதை கொடுத்தா நான் அவளை சொல்லட்டோன்னு அனுப்புனேன். அவங்கள கலந்துக்காம நாம நம்ம பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றோன்னு அவங்களுக்கு தெரியணும், அதுக்குதான் என்றாள் கோமதி கிண்ணத்தை டீப்பாய் மேல் வைத்து கொண்டு. அதுதானே பார்த்தேன், நீயாவது திருந்துறதாவது. அது இருக்கட்டும், எதுக்கு இவ்வளோ வன்மம்? வீட்டுக்கு பெரியவங்க அவங்க, அவங்க இல்லாம எப்படி நம்ம கல்யாணத்தை நடத்த முடியும்? எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லித்தானே ஆகணும் கோமு. இதோ பாருங்க, மொத மரியாதை அவங்களுக்கு கொடுக்க கூடாது, அதுதான் எனக்கு. ஊர்ல எல்லாருக்கும் சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு சொல்லுவோம். அது வரைக்கும் உங்க அண்ணி அதுதான் அந்த பஜாரி புழுங்கி சாகட்டும் என்றாள் கோமதி. நல்ல எண்ணம் தான் என்று முணுமுணுத்தான் வரதன். என்ன என்ன சொன்னீங்க? ஆமாங்க, எனக்கு நல்ல எண்ணம் தான். அதனாலதான் பொண்ணு பார்க்க வர விஷயத்த கடைசிலையாவது அவங்களுக்கு சொல்லலாம்னு சொல்றேன். ஆனா உங்க அண்ணி அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கே என்ன கடைசியில தான் கூப்பிட்டாங்க. ஆனாலும் அந்த பொண்ணு நம்ம கிட்ட தானே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு மண்டபத்துக்கு போற வரைக்கும் இங்க தானே இருந்தா. அதுக்காக உங்க பொண்ணு மட்டும் என்ன, அவ்வளோ நான் என்ன சொன்னாலும் பெரியப்பா பெரியப்பான்னு அங்கதானே ஓடுறா. இதுக்காகலாம் நான் விட்டு கொடுக்க முடியாது. உங்க அண்ணியே வரட்டும், அவங்க எப்படி எனக்கு மரியாதை பண்றாங்களோ அப்படிதான் நானும் நடந்துப்பேன் என்று உள்ளே சென்றாள் கோமதி. வரதன் சாப்பிட்டு விட்டு வெளியே செல்ல அங்கு எதிர் வீட்டு வாசலில் தனது அண்ணன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து ஏதோ கூற தயங்கி நின்றார். ஆனால் உள்ளிருந்து கோமதியின் குரல் கேட்க, சரி நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் கோமதி என்று கூறிவிட்டு சென்று விட்டார். இதை பார்த்த சண்முகம், எல்லாம் தலைவிதி என்று சிரித்து கொண்டே உள்ளே சென்றார். இரண்டு நாட்கள் சென்றது. சண்முகத்தின் மகன் வேதாந்த் அமெரிக்காவில் இருக்கும் மாப்பிள்ளை ரகுவை பற்றி விசாரிக்க அங்கு இருவரும் நல்ல நண்பர்களாகினர். காயத்ரியை பற்றி வேதாந்த் பெருமையாக அவனிடம் பேச அவன் சொன்ன விதத்தில் ரகுவிற்கும் காயத்ரியை பிடித்து போக பெண் பார்க்கும் அன்றே நிச்சயதார்த்தமும் நடத்தி விடுவது என்று ரகுவின் தாய் தந்தை கும்பகோணத்தில் இருந்து போன் செய்தனர். கோமதியின் தூரத்து சொந்தம் என்பதால் கோமதிக்கு இதில் முழு திருப்தி ஏற்பட்டாலும் வீட்டில் முதன் முதலாக நடக்கும் இந்த சுப நிகழ்வுக்கு எப்படி ஏற்பாடு செய்வது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். அனைத்தும் கடகடவென ஏற்பாடாக கோமதிக்கு நிச்சயதார்த்தத்திற்கு என்ன செய்வது எப்படி செய்வது என்று பெரியவர்களின் வழிகாட்டுதல் இல்லாமல் ஆளுக்கு ஒன்று என்று சொல்ல அதை கேட்டு குழம்பிக் கொண்டிருந்தாள். அன்று இரவு சிங்கப்பூரில் இருக்கும் தனது பெரியப்பா மகள் கனிமொழிக்கு போன் செய்து பேசிக் கொண்டிருந்தாள் காயத்ரி.
என்னடி கல்யாண வேலை ஜோரா நடக்க ஆரம்பிச்சிடுச்சா? ஆமாக்கா, கடகடன்னு எல்லாம் நடக்குது. அப்படி தாண்டி கல்யாண வேலை மட்டும் ஆரம்பிச்சா நிக்காது, கடகடன்னு நடந்துட்டே இருக்கும். சீக்கிரம் தயாராகிக்கோ என்று சிரித்தாள் கனிமொழி. போக்கா, உனக்கு என்ன, நீ நல்லா சிங்கப்பூர்ல உட்காந்து பேசிட்டு இரு. என்னடி பண்றது, முதல்ல பொண்ணு பார்க்க தான் வராங்கன்னு சொன்ன, அப்புறம் திடீர்னு நிச்சயதார்த்தம்னு சொல்ற. உங்க மாமாக்கு லீவு கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் நாலு நாள் வச்சுக்கிட்டு லீவுக்கு சொன்னா தருவாங்களா? நீயே சொல்லு. உம் அது சரி. ஆனா உன் கல்யாணத்துக்கு எல்லாரும் கும்பலா இருந்தோம். ஆனா இப்ப பாரு, இங்க அண்ணனும் இல்ல, நீயும் இல்ல, அம்மாவும் பெரியம்மாவும் கூட பேசுறது இல்ல. என் கல்யாணத்துல எல்லாரையும் சேர்த்து வச்சு பார்க்கணும், பெரியம்மா பெரியப்பா என் கல்யாணத்தை எடுத்து நடத்தணும்னு ஆசையா இருந்தேன். ஆனா இப்ப பாரு, எங்க அம்மா தனியா மாட்டிக்கிட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னடி பண்ண சொல்ற? நாமளும் தான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கவே முடியலையே. ஆஹ் எனக்கு ஒரு ஐடியா. உன் நிச்சயதார்த்தத்தையே சாக்கா வச்சு இவங்கள ஒண்ணு சேர்த்துட்டா? அக்கா என்ன சொல்ற? ஆமாண்டி, உன் கல்யாணத்தை எங்க அம்மாவே எல்லாம் எடுத்துக்கிட்டே செய்ய வைக்கிறான் பாரு என்றாள் கனிமொழி. என்ன சொல்றக்கா, அது நடக்குமா? நடக்கும் பாரு, நான் சொல்ற மாதிரி நீ நாளைக்கு செய் என்றாள் கனிமொழி. மறுநாள் காலை முனியம்மா மாதவியிடம் கோமதியின் நிலைமையை பற்றி கூறிக்கொண்டிருக்க அதை சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருந்த மாதவியின் முகத்தில் உற்சாகம் பொங்கிக் கொண்டிருந்தது. தவிக்கிட்டோம் தவிக்கிட்டோம், கல்யாண வேலைன்னா சும்மாவா? எங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நான் எவ்வளவு செஞ்சேன். அப்ப எங்க மாமியார் இருந்தாங்க, எல்லாம் சொல்ல சொல்ல செய்யன்னு அவங்க பேச்சை கேட்டு நான் நடந்தேன். ஆனா இப்ப அவங்களும் இல்ல. வீட்டுக்கு மூத்தவ அனுபவசாலி, இப்ப என்ன இல்ல இவ கலந்து செய்யணும். தனியா திமிரு எடுத்த ஆண்ணா இப்படிதான் தவிக்கணும் என்றாள் மாதவி உற்சாகமாக. ஆமாமா, அவங்களா கூப்பிடுற வரைக்கும் நீங்க போய் எதுவும் சொல்லாதீங்க, அவஸ்தை படட்டும், அப்பதான் புத்தி வரும் என்று முனியம்மா சொல்லி கொண்டிருக்க அங்கு சோகமாக முகத்தை வைத்துக் கொண்டு உள்ளே வந்த காயத்ரியை பார்த்த மாதவி, என்னடி இன்னும் ரெண்டு நாள்ல நிச்சயதார்த்தம், கல்யாண பொண்ணு கலகலப்பா இல்லாம இப்படி முகத்தை தொங்க போட்டுட்டு வர என்றாள். என்னத்த பெரியம்மா கலகலப்பா இருக்கிறது, அங்க வீட்டுல எங்க அம்மா அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, நான் என்னத்த கலகலப்பா இருக்கிறதா? முனியம்மாவும் மாதவியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். எதுக்குடி அவ அழறா என்று மாதவி உம்மென்ற முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டாலும் அவள் மனதில் உற்சாகம் பொங்கிக் கொண்டிருந்தது. எல்லாம் உங்களை நினைச்சுதான் என்றாள் காயத்ரி. என்னது, என்ன நினைச்சியா? நான் தான் குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறேனே, என்ன நினைச்சு எதுக்கு அழறா? அதுவும் உங்க அம்மா.
பெரியம்மா, அதேதான் அவங்களும் சொன்னாங்க. குத்துக்கல்லு மாதிரி எங்க அக்கா இருக்கும்போது வீட்டுக்கு பெரியவங்க அவங்க கலந்துக்க முடியாம நான் வீட்டுல ஒரு நல்லதை நடத்துறேன். என் மனசே வலிக்குது. இதுவே பழையபடி நாங்க ஒன்னா இருந்திருந்தா இந்நேரம் எங்க அக்கா எல்லாத்தையும் எடுத்துக்கட்டி செஞ்சிருப்பாங்க. அவங்க விட்டு கொடுத்திருப்பாங்களா? அவங்க தானே முன்ன நின்னு நடத்திருப்பாங்க. ஆனா எங்களுக்குள்ள ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனையால நாங்க பிரிஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் நானும் எவ்வளவோ எங்க அக்கா கிட்ட பேச போனா அவங்க முகத்தை திருப்பிக்கிட்டு போயிடுறாங்க. அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க நான் எத்தனை நாள் போயிருப்பேன். ஆனா நடுவுல இருக்கிறவங்க பேச்சதான் அவங்க கேக்குறாங்க. இதுவே என் சொந்த அக்காவா இருந்திருந்தா இப்படி கல்மனசோட இருந்திருப்பாங்களான்னு ஒரே அழுக பெரியம்மா. அவங்க இப்படி தேம்பி தேம்பி அழறத பாக்க எனக்கு பிடிக்கல. அதுதான் இங்க வந்துட்டேன். நீங்க பாருங்க எப்போ எப்படி கலகலப்பா இருக்கீங்க. அக்கா கல்யாணத்தை தனியாளா நின்னு ஜம்முன்னு நடத்துனீங்க. எங்க அம்மாக்கு அந்த சாமர்த்தியம் இல்ல. நீங்க வரணுமா, உங்களை எதிர்பார்த்து அழுதுட்டு இருக்காங்க என்று அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டு சோஃபாவில் அமர்ந்தாள். அவள் கூறிய வார்த்தைகளை கேட்டு சற்று ஆடிப்போன மாதவி, ஆ அதெல்லாம் எல்லாருக்கும் அந்த சாமர்த்தியம் வருமாடி. அவ எப்பவும் அப்படிதான், என்னையே எல்லாத்துக்கும் தேடுவா. எங்க மாமியார் அதனாலதான் என்னை பொறுப்பா பாத்துக்க சொல்லி எல்லா வேலையும் என்கிட்டயே சொல்லுவாங்க. சின்ன வேலைக்கே அப்படி பயப்படுறவ, இது கல்யாண வேலை, இது கழாம இருப்பாளா? இருந்தாலும் அவளுக்கும் அனுபவம் இல்ல இல்ல என்று அவள் இழுத்து குழைத்து பேசிக் கொண்டிருக்க அவளது செல்போன் ஒலித்தது. உங்க அக்கா தாண்டி பேசுறா, இரு என்று போனை ஆன் செய்தாள் மாதவி. காயத்ரி மனதிற்குள் சிரித்து கொண்டாலும் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். ஹலோ கனி, எப்படிடா கண்ணு இருக்கிற? மாப்பிள்ளை பசங்கள்லாம் நல்லா இருக்காங்களா என்றாள் மாதவி. ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. ஆமா என்னம்மா ஆச்சு, காலையில சித்தி போனை போட்டு ஒரே அழுக. ஏண்டி உன்கிட்ட அழறா? அதுதாம்மா நம்ம காயத்ரிக்கு ஏதோ நிச்சயதார்த்தம் மாமே. ஆமாண்டி, நான் தான் சொன்னேன் இல்ல. ஆ அதுதாம்மா, அதுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் தெரியலையாம். அதுவும் இல்லாம பெரியவங்க நீங்க இருக்கும் போது உங்களை முன்ன வச்சு செய்யாம நான் எப்படி செய்யறது? அக்கா என்கிட்ட பேச மாட்டாங்களா? எங்க வீட்டுக்கு வர மாட்டாங்களா? நீயாவது சொல்லு கனி, எனக்கு அங்க போக பயமா இருக்கு அப்படின்னு ஒரே அழுக. என்னம்மா இது, நீங்க தான் போய் என்னன்னு பாருங்களேன், பாவமா இருக்கு அவங்க பேசுறத பார்த்தா என்றாள் கனி சலிப்பாக. ஆ அது வந்து நான் போய் என்னடி சொல்ற என்று தயங்கினாள் மாதவி. ஆமா இப்ப அவங்க குடுமி நம்ம கையில, இப்ப போய் நீங்க எல்லாம் எடுத்துக்கட்டி செஞ்சா வீட்டுக்கு பெரியவங்கன்னா பெரியவங்க தான் பாரு, அவ மதிக்கலன்னாலும் மூத்தவளே வந்து எல்லாம் செய்யறான்னு ஊர்ல எல்லாரும் உங்களை பத்தி தான் பெருமையா பேசுவாங்க. அதுவும் இல்லாம சித்தியோட கோட்டமும் அடங்கும், அப்புறம் பாருங்க உங்ககிட்ட அடங்கி உடங்கி இருப்பாங்க என்றாள் கனி.
நீ சொல்றதும் சரிதான், ஆனா நானா எப்படி என்று கேட்டுக்கொண்டு வெளியேட்டி பார்த்த மாதவி அங்கு எதிர் வீட்டில் இருந்து கண்களை துடைத்து கொண்டு காயத்ரியை தேடிக் கொண்டிருந்த கோமதியை பார்த்தாள். சரிடி, அவ அழுதுகிட்டு வாசலுக்கே வந்துட்டாடி. அவ இங்க வர்றதுக்கு முன்னாடி நானே அங்க போறேன். அப்பதான் எல்லாரும் என்ன பத்தி பெருமையா பேசுவாங்க. இல்ல அவதான் அழுது அமக்கலம் பண்ணி என்ன கூப்பிட்டான்னு ஆகிடும். நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன் என்று போனை வைத்து விட்டு வெளியே ஓடினாள் மாதவி. அவள் பின்னால் காயத்ரியும் செல்ல முனியம்மா அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள். மாதவி விறுவிறுவென தன் வீட்டுக்கு வருவதை பார்த்த கோமதி கண்களில் இருந்து வரும் நீரை துடைத்து கொண்டு மேலும் அவளை உற்று பார்த்தாள். அறக்க பறக்க அவளிடம் வந்த மாதவி, என்னடி நீ சின்ன குழந்தை மாதிரி, கண்ணை தொட, நான் இருக்கும் போது நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் எல்லாம் பாத்துக்கிறேன். சரி உள்ள வா, என்ன செய்யணும் ஏது செய்யணும் நான் சொல்றேன் என்று உள்ளே சென்ற மாதவி, முதல்ல இந்த சோஃபாவை தூக்கி ஓரமா போட சொல்லு, தாம்பாள தட்டு குத்து விளக்கெல்லாம் எடுத்து வை, தாம்பாள தட்டுங்க நிறைய வேணும், ஆஹ் உன்கிட்ட இருக்கிறது இல்ல அதெல்லாம் எடு, பாத்துக்கலாம், பத்தாததுக்கு நம்ம வீட்டுல எடுத்துப்போம், பன்னீர் சொம்பு இருக்கா? சரி சரி, அதெல்லாம் எங்க இருக்க போகுது, நான் அவர்கிட்ட சொல்லி எல்லாம் மேல இருந்து செட்டா இறக்க சொல்றேன். நம்ம நாளைக்கு போய் நம்ம குலதெய்வம் கோவில்ல முதல்ல பொங்க வச்சுட்டு வந்துடலாம், ஏன்னா குலதெய்வத்துக்கு பொங்க வைக்காம எதுவும் செய்யக்கூடாது என்று படபடப்பாக அவள் பேசிக்கொண்டு போக கோமதி தலையை ஆட்டிக்கொண்டு ஆச்சரியமாக அவளை பார்த்து கொண்டு நின்றாள். ஆஹ் பெரியம்மா, நீங்க எல்லாம் பாருங்க, தோ நான் போய் உங்க ரெண்டு பேருக்கும் காப்பி போடுறேன் என்று உள்ளே சென்ற காயத்ரி அங்கு நின்று கொண்டிருந்த தனது தாயை பிடித்து இழுத்து கொண்டு கிச்சனுக்கு சென்றாள். ஏய் என்னடி அவங்க பாட்டுக்கு வந்து எல்லாம் எடுத்து கட்டி செய்யறாங்க, நான் அவங்கள கூப்பிடவே இல்ல, அவங்களா வந்து கடகடன்னு என்னென்னவோ பேசுறாங்க, நான் வேற அழறன்னு சொல்றாங்க, நான் எங்க அழுதேன்? நீ காலையில செஞ்சு கொடுத்திய ஒரு குருமா, அது காரம் உச்சந்தலையில ஏறிடுச்சு, அதை சாப்பிட்டு கண்ணு மொழியெல்லாம் தண்ணி, உன்னை நல்லா திட்டதான் தேடிட்டு வெளியில வந்தேன். ஆனா அவங்க என்னடான்னா என் கண்ணெல்லாம் தொடச்சு விட்டு சமாதானம் சொல்றாங்க, என்னடி இதெல்லாம் என்றாள் கோமதி ஒன்றும் புரியாமல். அம்மா இன்னுமா புரியல? பெரியம்மா அப்படிதான், சரியான பந்தா பார்ட்டின்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க நிச்சயதார்த்தத்துக்கு அவங்கள ஒருவேளை கூப்பிடாம விட்டுட்டா ஊர்ல எல்லாரும் அவங்கள அசிங்கமா பாப்பாங்க இல்ல, அது அவங்களுக்கு தானே மரியாதை குறைச்சலு. அதுதான் அவங்களே வந்து எல்லாம் எடுத்து கட்டி செய்யற மாதிரி வந்துட்டாங்க. எதனா சாக்கு கிடைக்காதா இங்க வரேன்னு பார்த்தாங்க. அந்நேரம் நீங்க கண்ணை தொடச்சிட்டு வந்து நிக்க இதுதான் சாக்குன்னு வந்துட்டாங்க. நமக்கு என்ன வேலை ஆனா சரி. இப்ப அவங்களா வீடு தேடி வந்து நீங்க ஏதாவது அவங்கள பேசிட்டா அப்புறம் பழி பூரா உங்க மேலதான் வரும். வீட்டுக்கு பெரியவங்களை மதிக்காம செய்யறது இல்லாம வீடு தேடி அவங்களே வந்தாலும் அவங்கள அசிங்கப்படுத்துறான்னு உங்களதான் எல்லாரும் சொல்லுவாங்க. இது உங்களுக்கு தேவையா என்றாள் காயத்ரி. ஆமாண்டி, அதுவும் சரிதான். இப்ப கூட நான் போகலையே, அவங்க தானே வந்தாங்க.
ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கும் ஒரு மனசு வரணும் இல்ல. சரி விடு, வீட்டுக்கு பெரியவங்க அவங்க கூட இருந்தாலும் நமக்கும் கௌரவம் தான் என்று வெளியே சென்ற கோமதி மாதையுடன் சேர்ந்து கொண்டு அனைத்து வேலைகளையும் கலகலப்பாக பார்க்க ஆரம்பித்தாள். அவர்கள் இருவரும் ஒற்றுமையாக அனைத்தையும் எடுத்து கட்டி கொண்டு செய்ய ஊரில் இருக்கும் அனைவரும் வியந்தனர். வரதனுக்கும் சண்முகத்திற்கும் மகிழ்ச்சி பொங்கியது. அவர்கள் ஒற்றுமையை பார்த்து மாப்பிள்ளை வீட்டார் வெகுவாக மெச்சிக்கொள்ள கோமதிக்கு பெருமை பிடிபடவில்லை. நிச்சயதார்த்தம் நல்ல முறையில் நடந்தேற மூன்றே மாதத்தில் அனைவரும் கூடி காயத்ரி ரகுவின் திருமணத்தை இனிதே நடத்தினர். மணமக்கள் வரதன் கோமதி காலில் விழ அவர்களை தடுத்த கோமதி, முதல்ல அக்கா மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, அவங்க இல்லனா நான் என்ன பண்ணிருப்பேன் என்றாள் கண்கள் கலங்கி கொண்டு. என்னடி கோம, நல்ல நல்ல கண்ணை கசிக்கிட்டு கண்ணை தொட, இவ என்ன யாரோவா, ஏன் பொண்ணு தானே, நம்ம வீட்டு கல்யாணத்தை நாம ஒண்ணு நின்னு நடத்தாம. சரி சரி என்னங்க குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றாள் மாதவி சண்முகத்தை பார்த்து இடித்து கொண்டு. அவள் பேசியதை எல்லாம் ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டு சிலையாக நின்ற சண்முகம் அவள் இடித்ததில் சுய நினைவுக்கு வந்து, ஆ சரிம்மா என்ற மணமக்களை வாழ்த்தினார். அவர்களை வணங்கி எழுந்த காயத்ரி மகிழ்ச்சியோடு கனிமொழியை பார்த்து சிரிக்க, கனிமொழி பாத்தியா நான் சொன்ன மாதிரி நடந்துதா என்று ஜாடையில் கூறி சிரித்தாள். இதை பார்த்து காயத்ரி சிரிக்க, அவர்கள் இருவரையும் பார்த்து மாப்பிள்ளை சிரிக்க, அங்கிருந்த அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். ஒன்றும் புரியாமல் அனைவரையும் பார்த்த கோமதியும் மாதவியும் அவர்களும் சேர்ந்து கொண்டு சிரிக்க ஆரம்பித்தனர். இத்துடன் நம்ம வீட்டு கல்யாணம் கதை முற்றும். உங்களுக்காக எழுதின அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.